வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் ஒரு மகிழ்ச்சியான விஷயத்தை நான் தெரிவிச்சுக்கிறேன். நம்மளுடைய ஆன்மீக ஆராய்ச்சி மையம் சில காலங்களாகவே வேற ஒரு பரிணாமத்திற்கு மாறியிருக்கு. அது ஆத்ம நேச மையமாக மாறியிருக்கு. என்னை ரெகுலராக ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நான் நம்மளை டீமில் மையத்தில் டீமில் உள்ளவங்கள்ட்ட சில பேர்கிட்ட நான் சொல்லியிருக்கேன். இது எல்லாருக்கும் தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக இந்த பதிவை நான் பதிவிடுறேன். நான் முத முதல்ல சுமார் ஒரு 10 வருடங்களுக்கு முன்பு இந்த ஆன்மீகத்துறையில் இது என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக இது உள்ள நான் நுழைஞ்சேன். என்ன தெரியாதவங்களுக்கு, முதல் தடவை என்னுடைய பதிவுகளை பார்க்குறவங்களுக்காக என்னை பற்றி ஒரு சின்ன அறிமுகம் கொடுத்துட்றேன். என் பேர் ரமணி. நான் மயிலாடுதுறையில் தான் பிறந்தேன். அங்கே பிறந்தது வளர்ந்தது எல்லாம் அங்கே தான். நான் காலேஜ் முடிச்சுட்டு இன்ஜினியராக ஒரு 3 வருஷம் சிவில் இன்ஜினியராக ஒர்க் பண்ணேன். அதுக்கப்புறம் சில எனக்கு அமானுஷ்ய அனுபவங்கள், ஆன்மீக அனுபவங்கள் ஏற்பட்டுச்சு. சில புண்ணிய ஆத்மாக்கள் தொடர்பு எனக்கு கிடச்சிது. அது என்ன ஏதுன்னு ஆய்வு செய்யறதுக்காக உள்ளே நான் வந்தேன். அப்புறம் என்னோடய இன்ஜினியர் வேலையை பார்ட் டைம் ஆக்கிட்டு ஆன்மீகத்தை முழு அளவில் செய்ய வேண்டிய ஒரு நிலைக்கு அந்த ஒரு அற்புதமான ஒரு பாக்கியம் எனக்கு கிடச்சிது. அதனால் ஆவி உலக ஆராய்ச்சி மையம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு அமைப்பு உருவாக்கினேன். என்ன மாதிரி ஆத்மாக்களை பற்றி, தேவதைகளை பற்றி யார் யாருக்கெல்லாம் ஆய்வு செய்யறதுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆர்வம் இருக்கோ அவங்களெல்லாம் இணைக்கலாம் அப்படின்னு ஆரம்பித்தேன். சாதாரண ஒரு நோக்கியா எக்ஸ்பிரஸ் மியூசிக் செல்ஃபோன், சின்ன அந்த டைப் பண்ணுற செல்ஃபோன் இருக்குல்ல, அதில் தான் என்னுடைய அனுபவங்கள்லாம் டைப் பண்ணி ஃபேஸ்புக்கில் போடுவேன். அதை பார்த்துட்டு இங்கே இங்கே இருந்தெல்லாம் கால்லாம் வரும், அதெல்லாம் பேசிக்கிட்டு இருப்பேன். என்னுடைய வேலைகள் போக மீதி நேரங்களில் இதை நான் செஞ்சுக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் நான் சொல்கிறத விஷயங்கள்லாம் என்னுடைய வழிகாட்டும் சித்தரையா மூலமாக நடக்க ஆரம்பிச்சிது. அதனால் பல பேருக்கு இந்த விஷயத்தை நான் எனக்கு தெரிஞ்ச விஷயத்த ஷேர் பண்ணேன். அது எனக்கு ஒரு நல்ல அனுபவமாக இருந்துச்சு. அது எனக்கு நிறைய புரிதல்களை ஏற்படுத்துச்சு. அதுக்கப்புறம் நான் விக்கிரவாண்டி ரவிச்சந்திரன் ஐயாவை பார்க்கறதுக்காக போயிருந்தேன். இது இந்த மீடியம் பயிற்சி எடுக்கிறதுக்காக, ஆத்மாக்கள்கிட்ட பேசுகிற அந்த மீடியம் பயிற்சி எடுக்கிறதுக்காக நான் போன சமயத்தில் ஐயா மற்றவர்களுக்கு அந்த நேரத்தில் பயிற்சி கொடுக்கறதில்ல அப்படிங்கிற ஒரு நிலைமை இருந்ததுனால என்னுடைய வழிகாட்டும் ஆத்மா துணையோடு நான் கேரளாவில் போய் என் குருநாதர் ராகவ நம்பூதிரி ஐயாவை சந்தித்து அவங்கள்ட்ட மீடியம் பயிற்சியும் மாந்திரிக தாந்திரிக பயிற்சிகளும் எடுத்துக்கிட்டேன். அது எடுத்து முடித்து நான் ஊருக்கு வந்து மக்களுக்கு இந்த விஷயத்தெல்லாம் சொல்ல ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் இந்த அமைப்பு நல்லா ஸ்ட்ராங்காச்சு. நிறைய பத்திரிகைகள், வேந்தர் டிவி, இந்த மாதிரி தொலைக்காட்சிகள்லாம் வந்து நம்மளுடைய மையத்தை பற்றி எடுத்து போட்டிருந்தாங்க. இது அப்படியே போயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் ஆத்மாக்களை பற்றி ஓரளவு புரிஞ்சிருச்சு எனக்கு. அவங்க எனக்கு நான் எதுக்காக இங்கே பிறந்தேன், ஏன் இங்கே வந்தேன் அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு புரிய ஆரம்பிச்சுது. வெந்ததை தின்னுட்டு விதி வந்தால் சாகலாம் அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருமே இருக்காங்க. நானும் அப்படி தான் இருந்தேன். 10ஓட 11 பத்தோட இது ஒன்று. ஆனால் போன போன பிறவிலாம் நிறைய ஏங்கியிருக்கேன் இறைவனுக்காக. அப்பா இருக்காங்கல்ல சிவபெருமான், அவங்களுக்காகவும் அம்மாவுக்காகவும் நான் ஏங்கி தவிச்சிருக்கேன் நிறைய நிறைய நாள்.
ஆனால் எப்படி போய் அவங்களெல்லாம் அடையிறதுன்னு எனக்கு தெரியல. ஆணவம், கண்மம், மாயை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மூணு விதமான மும்மலங்கள்லாம் மாட்டிக்கிட்டு நான் சிக்கி தவிச்சேன். என்னோடய பிறவி ரகசியங்கள்லாம் எனக்கு தெரிய வந்தது. நான் எவ்வளோ ஏங்கி தவிச்சிருக்கேன், என்னென்னலாம் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறது எனக்கு புரிய வந்தது. என்னுடைய ஞானகுரு என்னை தேடி வந்தாங்க. ஜனப்புனிதர்னு பேர் அவங்களுக்கு. அவங்க தான் எங்கள் அப்பாவை என்னை காட்டினாங்க, சிவபெருமானை என்னை காட்டினாங்க. எனக்குள்ள அவங்க எப்படி இருக்காங்கன்னு எனக்கு காமிச்சாங்க. அதை நான் உணர்ந்ததுக்கப்புறம் அது ஆன்மீக ஆராய்ச்சி மையமாக மாறிச்சு நம்மளுடைய மையம். என்னால் ஏன் என் கண்ணில் தண்ணி வருதுன்னா, நான் ஒரு ரொம்ப ரொம்ப ஒரு பொல்லாவினையேன் புகழுமாறு ஒன்றும் அறியேன்னு சிவபுராணத்தில் வரும். இதுமாரி பொல்லா வினையன் நான். என்ன ஒரு ஆளாக மதித்து எங்கள் அப்பா அம்மா எனக்காக வந்தாங்கல்ல, மேலே அண்ணாமலையாரும் அண்ணாமலை தாயார் இருக்காங்க, தெரியுதா உங்களுக்கு? இங்கே போகர் ஐயாவாக இருக்கட்டும், அகத்தியர் ஐயாவாக இருக்கட்டும், லட்சுமி தேவியாக இருக்கட்டும், காளியம்மாவாக இருக்கட்டும், சித்தர்கள், யோகிகள், ஞானிகள், இவங்களெல்லாம் நான் உணர்ந்தேன். இந்த பொல்லா வினை பிடிச்ச எனக்கு இவ்வளோ ஒரு திருக்கருணை செஞ்சுருக்காங்களேன்னு நான் அதை யோசிக்கும் பொழுது, என்னால் அதை அந்த கருணையை அனுபவிக்கும் பொழுது, இப்போ பேசிக்கிட்டு இருக்கும்போது அது அனுபவமாகுது எனக்கு. அதனால் அந்த ஆனந்த கண்ணீர் வருது. நான் இதுக்காக தான் ஏங்கி தவிச்சிருக்கேன் நிறைய நாள். இதெல்லாம் நான் அனுபவம் செஞ்சிட மாட்டேனா அப்படின்னு. அதெல்லாம் இப்போ எனக்கு கை கூடுது. அதனால தான் அந்த கண்ணீர் வருது.
அந்த மாதிரி நான் ஆன்மீகத்தை பற்றி ஆய்வு செய்ய ஆரம்பித்தேன். நம்முடைய மையத்தோட பேரை அதுக்கப்புறம் ஆன்மீக ஆராய்ச்சி மையம்னு மாற்றி ஆன்மீகத்தை பற்றி ஆய்வு செஞ்சேன். அது ஒரு காலகட்டத்துக்கு மேலே ஆன்மீகத்தை பற்றி ஓரளவு புரிஞ்சதுக்கப்புறம் தவத்தில் நான் ஒரு நம்ம மையத்துக்கு ஒரு நிலையான பேர் வேணும் அப்படின்னு சொல்லி அப்பா கிட்ட கேட்கும் பொழுது, இங்கே சித்தரையா, அப்பா, தெய்வங்கள் எல்லாம் எனக்கு மையத்துக்கு கொடுத்த பேர் தான் ஸ்ரீ ஆத்மநேசம். இந்த ஆத்மநேசம் அப்படிங்கிறது என்னன்னா, எல்லா ஆத்மாக்களையும் நேசிக்கணும், அவ்வளோதான். அதுக்கு என்னென்னலாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் நான் பண்ணுவேன். என் கூட யாரெல்லாம் இணையன்னு நினைக்கிறாங்களோ அவங்கெல்லாம் இணைஞ்சு செய்வாங்க. நான் இங்கே வந்த கதையே ரொம்ப சுவாரஸ்யமான கதை. நான் பாட்ட ரீசெண்டாக எங்கள் அம்மா தவறிட்டாங்க. நான் வந்து சரி கொஞ்ச நாள் திருவண்ணாமலையில் போய் என்னை பெற்ற அம்மா தான் என்னை விட்டு போயிட்டாங்க. நான் எங்கள் அப்பா அம்மா திருவண்ணாமலையில் இருக்காங்கல்ல, அவங்கள போய் பார்த்துட்டு வரலான்னு நான் போனேன். ஆனால் என்னை சுற்றி உள்ளவங்களுக்கெல்லாம் புரியல. எனக்கு எந்த அளவுக்கு இறைவன் கருணை செஞ்சுருக்காரு, நான் அதை எந்த அளவுக்கு உணர்ந்திருக்கேன் அப்படிங்கிறது, இது ஒரு உணர்வு, ஒரு எமோஷனல். அது மற்றவங்களுக்கு சொல்லி புரிய வைக்க முடியாது. என்னை சுற்றி உள்ளவங்களுக்கு அது புரியல. பட் கிரிவல பாதையில் போய் நான் கொஞ்ச நாள் அங்கே தங்கியிருந்தேன். சொன்னால் நம்ப மாட்டீங்க, ஏன்னா என்னாலேயே அதெல்லாம் நம்ப முடியல. என்னை தேடி சாப்பாடு வரும், எனக்கு என்னென்ன வேணுமோ அதெல்லாம் கிடைக்கும். அங்கே நிறைய பேர் இருப்பாங்க, பிச்சைக்காரங்க இருப்பாங்க, துறவிகள் இருப்பாங்க. அங்கே நாகராஜ சுவாமின்னு சொல்லிட்டு ஒருத்தருங்க இருக்காங்க. அவங்களுக்கு திருமண பந்தம் இல்லாதனால மொத்தத்தையும் உதறி துறவி ஆகிட்டாங்க. அந்த மாதிரி சாமியும் இருப்பாங்க, பிச்சைக்காரங்களும் இருப்பாங்க, இந்த மாதிரி தவம் செய்கிறவங்களும் இருப்பாங்க. நான் நல்லா கவனிச்சிருக்கேன், தவம் செய்கிறவங்களுக்கு தானாக உணவு தேடி வரும். அந்த மாதிரி எனக்கு தேடி வந்துச்சு, எனக்கு தேவையானதெல்லாம் கிடச்சிது. அதுக்கப்புறம் என் குடும்பத்தோட, குருநாதரோட, தெய்வங்களுடைய வேண்டுதல் படி நான் திருப்பி மௌனம் தவத்தெல்லாம் கொஞ்ச நாள் முடிச்சுட்டு நான் ஊருக்கு வந்துட்டேன். ஊருக்கு வந்ததுக்கப்புறம் சரி எங்கேயாவது உயர உயர பறந்தாலும் ஊர்க்குருவி பருந்தாகாதுன்னு சொல்லுவாங்க. ஊர்க்குருவி பருந்தாகாதுன்னு சொல்லுவாங்க. இந்தமாரி நம்ம எந்த அளவுக்கு உயர்ந்து நின்னாலும் என்னை குட்டி ரமணியாக தான் எல்லோரும் பார்ப்பாங்க எங்கள் ஊரில். எனக்கு அது ரொம்பவும் பிடிக்கும். நான் அப்படி இருக்க தான் விரும்புவேன். அந்த சின்ன பிள்ளையில அந்த தெருவே அந்த ஊரே என்னை செல்ல பிள்ளையாக இருந்து வளர்த்தாங்க. ஏன்னா அவங்களெல்லாம் நான் மறக்கக்கூடாது. எனக்கு ரொம்ப ரொம்ப என் ஊரை பிடிக்கும். நான் சென்னையில் போய் வேலை செஞ்சப்போ கூட என்னால் சென்னையில் முழு கவனமாக இருந்து வேலை செய்ய முடியாத காரணம் என் ஊர் மேலே இருந்த பாசம், எங்கள் அம்மா மேலே இருந்த அளவு கடந்த பாசம். ஆனால் அதெல்லாம் ஒரு காலகட்டத்தில் எங்கள் அம்மா எனக்கு முன்னாடியே தெரியும், நான் எப்போ எங்கள் அம்மா ஸ்தூல உடம்பை விடுறாங்களோ அப்போதைக்கு நான் இங்கே மயிலாடுதுறையில் இருக்க மாட்டேன் அப்படிங்கிறது. அதேமாதிரி நான் யோசனை பண்ணிகிட்டு இருந்தேன், வேறு எந்த ஊருக்கு போகலாம் அப்படின்ட்டு. நான் கொஞ்ச நாளாகவே ஒரு ஒரு 5-6 வருஷமாகவே நானாக எந்த முடிவுகளையும் எடுக்கிறதில்ல. இறைவன் என்ன சொல்கிறாரோ, இறைவன் என்ன உத்தரவு கொடுக்குறாரோ, தெய்வங்கள் என்ன உத்தரவு கொடுக்குதோ அது மட்டும் தான் நான் செய்வேன். ஏன்னா நாம் எதாவது ஒன்று செய்ய போனால் அதுக்கு நாம தான் பொறுப்பாயிடுறோம். ஆனால் தெய்வங்கிட்ட கேட்டு செஞ்சோம் அப்படின்னா அவங்கள்ட்ட கேட்கலாம் உரிமையாக, நீங்கள் சொல்லி தான் நான் செஞ்சேன் அப்படின்ட்டு. அதனால் தெய்வங்களை கேட்காம நான் எதுவும் செய்கிறதில்ல. அவங்கள்ட்ட நான் சமர்ப்பணம் செஞ்சதுனால நான் அதை செய்கிறதில்ல. அந்த மாதிரி நான் சரி என்ன ஊருக்கு போகணுன்னு நீங்கள் விரும்புகிறீங்களோ அந்த ஊருக்கு என்ன அனுப்பிச்சி வைங்கன்னு சொல்லிட்டு நான் பாட்டு என் வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தேன். அப்போதைக்கு இங்கே கோயம்புத்தூரில் நம்ம டீமில் மீடியம் டீமில் உள்ள ஒரு ஐயா வந்து கூப்பிட்டாங்க என்ன, ஐயா நீங்கள் வாங்க கோயம்புத்தூர் வாங்க, கோயம்புத்தூரில் அவங்களுடைய வீடு இருக்குது, இங்கே குள்ளக்காளிப்பாளையத்துலேயே அவங்களுடைய இடம் இருக்குது, நீங்கள் வந்து இருங்க ஐயா, நீங்கள் வந்து இருந்து அங்கே உங்களுடைய பணிகளை செய்யுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இந்தமாரி நிறைய பேர் அடிக்கடி என்னை கேட்பாங்க. வெளிநாட்டிலேருந்துலாம் கூட அழைப்பு வந்திருக்கு, வெளியூர் இந்தமாரி அழைப்பு வந்திருக்கு. ஆனால் எதுக்குமே வந்து எங்கள் சித்தர் ஐயாவும் மற்றவங்களும் உத்தரவு கொடுத்ததில்ல. நான் ஏன்னு தெரில, அந்த ஐயாவுக்கு உத்தரவாயிடுச்சு, எனக்கும் உத்தரவாயிடுச்சு. சரின்னு சொல்லி நான் எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு கிளம்பி இங்கே வந்துட்டேன். இதில் ஒரு விஷயம் கூட நான் செய்யலை, சத்தியமாக நான் செய்யலை. இந்த ஊருக்கு வந்தது பண்ணது எதுவுமே நான் செய்யலை. நான் கருவியாக இருந்து என்ன செயல் நடக்குதோ அதுக்கு சாட்சியாக மட்டும்தான் இருந்தேன். மற்றபடி இந்த விஷயங்கள் எல்லாமே அதோட இயல்பில் அதுவாக நடந்துச்சு. நான் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கிற இடம் இங்கே ஒரு கோயில், கருப்புசாமிக்கு கோயில் கட்ட போகிறோம். அது அவங்களுக்கு இங்கே என்னை கூப்பிட்டு வந்த ஐயா அவங்களுக்கு இந்த இடத்துல கோயில் கட்டணுன்ட்டு அவங்களுக்கு உத்தரவாச்சு. அவங்களுக்கு உதவியாக நான் இருக்கேன், எனக்கு உதவியாக அவங்க இருக்காங்க. இங்கே இருந்து மக்களுக்கு ஆன்மீக விஷயங்களையும் நல்ல விஷயங்களையும் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்கோம். அதுக்கான முயற்சிகள்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கோம். கூடிய விரைவில் ஒரு நாட்டு மருந்து கடை, அதாவது ஸ்ரீ ஆத்மநேசம் ஆன்மீக பொருட்கள் விற்பனையகம் அப்படின்னு சொல்லி ஒரு ஷாப் ஒன்று ஆரம்பிக்கலான் இருக்கோம். இந்த மாதிரி சில வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்குது. அதுக்கான பணிகள்லாம் நான் இருக்கேன். இதெல்லாம் ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, இது என்ன நடந்துக்கிட்டு இருக்கு, ஏது நடந்துக்கிட்டு இருக்குன்னு மக்கள்கிட்ட நான் இது வரைக்கும் தெளிவாக சொன்னதில்லை. என்னுடைய டீமில் உள்ளவங்களுக்கும் நான் தெளிவாக சொன்னதில்லை. அவங்களும் பெருசாக என்கிட்ட கேட்டுக்கிட்டதில்லை. நானாக எப்போ சொல்கிறேனோ அப்போ அவங்க அதை கேட்டுப்பாங்க. அவங்க எல்லாருக்கும், ஏன்னா கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான பேர் இருக்காங்க, எல்லாருக்கும் நான் தனித்தனியாக மெசேஜ் பண்ண முடியாது. அதனால் வந்து இந்த வீடியோ பதிவு மூலமாக, டெக்ஸ்ட் பதிவு மூலமாக இது எல்லாத்தையும் நான் தெரிவிக்கிறேன். ஒரு ஒரு அமாவாசை பௌர்ணமி அன்னைக்கும் நம்மளுடைய இடத்துல யாகங்கள், கருப்புசாமிக்கு அபிஷேகம், சிவபெருமானுக்கு அபிஷேகம், சிவபெருமானுடைய திருமேனிக்கு அபிஷேகம், இந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் செய்யலான்ட்டு நான் முடிவு பண்ணியிருக்கேன். யார் யாரெல்லாம் விரும்புகிறீங்களோ அவங்கெல்லாம் நம்ம மையத்தோடு இணைஞ்சு பணி செய்ய அன்போடு எல்லாரையும் நான் அழைக்கிறேன். எனக்கு ஏன்னா நான் பெற்ற இன்பம் பெருகை வையகம்னு சொல்லுவாங்க. நான் என்ன மாதிரியான இன்பத்தை பெற்றனோ அதை எல்லாரும் பெறணும்னு நான் உள்ளன்போட உண்மையாகவே நினைக்கிறேன். அதனால் வந்து அதுக்கு என்ன என்னால் செய்ய முடியுமோ, என் சக்திக்கு உட்பட்டு இறைவன் எனக்கு என்ன உத்தரவு கொடுக்குறாங்களோ அதுக்கு உட்பட்டு நான் என்ன செய்ய முடியுமோ அதை நான் செய்கிறேன், கருவியாக இருந்து செய்கிறேன். என் கூட கை கோர்க்க நினைக்கிறவங்க, ஆன்மீக பணியை செய்ய நினைக்கிறவங்க, இந்த பிறவி பிணியை அறுக்க நினைக்கிறவங்க, எல்லா ஆத்மாக்கள்கிட்டையும் நேசத்தை செலுத்த விரும்புகிறவங்க நம்ம மையத்தோட இணைஞ்சிருங்க. இது வந்து கட்டளையோ உத்தரவோ இல்லை கண்டிப்பாக எல்லோரும் வந்தே ஆகணுங்கிற அழைப்போ கிடையாது. ஜஸ்ட்டு ஒரு தகவல், நான் உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்குறேன், அவ்வளோதான். உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு எண்ணம் இருந்துச்சு அப்படின்னா கட்டாயம் வந்து கலந்துங்க. ஏன்னா அந்த மையம் ஆரம்பித்தது அதுக்காக தான். ஒருவனாக இருந்து செயல் செய்கிறத விட ஒரு 100 பேர், லட்சம் பேர், கோடி பேராக இணைஞ்சு செஞ்சோம் அப்படின்னா அந்த விஷயம் பிரம்மாண்டமாக மாறும். அப்படி மாறினது தான் ரமணர் ஐயாவுடைய ஆசிரமம். அப்படி உருவானது தான் பெரிய பெரிய யோகிகள் ஞானிகளுடைய ஆன்மீக ஸ்தலங்கள்.
அந்த மாதிரி என்னால் பெரிய அளவில் செய்ய முடியுமாலாம் தெரியல. ஏன்னா எனக்கு பெரிய அளவில் அதெல்லாம் செய்யணும்னுலாம் பெரிய தெரியல, அது என்ன நடக்கும்னு தெரியல எனக்கு. ஆனால் வந்து அவங்களோடெல்லாம் ஒப்பிட முடியாது. ஏதோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு இதை நான் செய்யலான்ட்டு நினைக்கிறேன். எல்லோரும் வந்து அதில் கலந்துக்கணும், எல்லாருக்கும் இறையருள் கிடைக்கணும், என் அப்பா சிவபெருமானோட அருள் எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு நான் மனசார வேண்டி இந்த பதிவை நான் இதோட முடிச்சுக்கிறேன். எல்லாம் நன்மைக்கு, எல்லாம் நன்மைக்கு, நடக்கிறது எல்லாம் நன்மைக்கு தான், நடக்கிறது எல்லாம் நன்மைக்கு தான். சத்தியமாக அதை நம்புங்க. எல்லாம் ஆத்மமயம். இந்த உலகத்தில் நடக்கிறது எல்லாமே ஆத்மமயம்தான். சூட்சுமத்தில் தான் எல்லாம் இயங்கிக்கிட்டு இருக்கு, ஆத்ம ரூபத்தில் தான் எல்லாம் இயங்கிக்கிட்டு இருக்கு. சிவய நம. ஓம் காளிதேவியை போற்றி போற்றி. போகசித்த திருவடிகளே போற்றி போற்றி. அகத்திய மாமுனியே போற்றி போற்றி. திருமூல சித்தர் திருவடிகளே போற்றி போற்றி. ஓம் உப்பு சந்தை மாரியம்மன் தாயாரே போற்றி போற்றி. ஓம் மழை மாரியம்மன் தாயாரே போற்றி போற்றி. ஓம் சங்கிலிக்கருப்பு சாமியே போற்றி போற்றி. ஓம் கங்கங் கணபதியே நம. ஓம் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் சரஸ்வதி தாயாரே என் நாவில் நின்று பேசுவீராக. ஓம் ஸ்ரீ லட்சுமி தாயாரே போற்றி போற்றி. சகல புண்ணிய ஆத்மாக்களும் அருள் செய்வீரே. சிவே நம. அனைவருக்கும் நன்றி. உங்களை ஒரு அடுத்த ஒரு நல்ல பதிவில் நான் சந்திக்கிறேன்.
இதுக்கப்புறம் நம்ம மையத்தோடைய இப்போ புது இடத்துடைய காட்சிகள் உங்களுக்கு அடுத்தடுத்து வரும், அதையும் பாருங்கள். வேறு ஏதாவது என்கிட்ட பேசணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா என்னுடைய நம்பர் கீழே போடுறேன், கால் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஓய்வு நேரத்தில் பேசலாம். எல்லா அண்மைக்கு நம சிவாய, சிவே நம. அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.